என் செல்ல குழந்தையே, அம்மா உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த அவசர செய்தியினை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இல்லத்தில் செல்வ வளம் செழிக்காமல் என் குழந்தை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். செல்வம் பெருகுவதற்கும் இல்லத்தில் செல்வம் சேர்வதற்கும் ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று என் பிள்ளை நீ தேடிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில்தான் உன் வராகியானவள் நான் உனக்கு ஒரு நல்ல செய்தியினை கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சில விஷயங்களை நாம் தெரிந்தும் செய்ய மாட்டோம். சில விஷயங்கள் தெரியாமலேயே இருந்து விடுவோம். ஒருவேளை நமக்கு இது தெரிந்திருந்தால் நாம் நிச்சயமாக இதை செய்திருக்கலாமே, நமக்கு என்றோ வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகி இருக்குமே என்று என் குழந்தை நீ நினைப்பாயல்லவா? என் தங்கமே, பொதுவாக இங்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தொடக்கமாக இருக்கக்கூடியது பணமாகத்தான் இருக்கின்றது. வாழ்க்கையில் நினைத்த பொருளை கிடைக்கவில்லை, நினைத்த பொருளை அடைய முடியவில்லை என்றால் அதற்கு காரணமும் இந்த பணம்தான். நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை, அதற்கு உனக்கு தகுதி இல்லை என்று சொன்னால் அதுவும் அந்த பணத்தினால்தான். வீட்டிலேயே நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்றாலும் அதற்கு காரணமும் அந்த பணம்தான். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் அதற்கு காரணமும் அந்த பணம்தான். இப்படி வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த பணத்தோடு தான் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து உனக்கு நிச்சயமாக விமோச்சனம் கிடைக்க வேண்டும் அல்லவா? இந்த பணம் உன்னிடத்தில் செழிக்க வேண்டும். அதற்கு நீ லக்ஷ்மி தாயாரினுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும். என் தங்கமே, இல்லத்தில் நீ செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை இன்று சொல்கின்றேன். அதை நீ செய்து விட்டால் போதும், நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்கு வருகின்ற லக்ஷ்மி தாயானவள் உனக்கு ஆசிகளை வழங்கி உன்னுடைய இல்லத்தில் செல்வ வளத்தை பெருக்கி கொடுத்து விடுவாள். என் தங்கமே, நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அம்மா, இது போன்றெல்லாம் செய்தால் ஒன்றும் நடக்காது, நான் எத்தனை நாட்களோ செய்துவிட்டேன் என்று நீ சொல்வாயானால் உனக்கு நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கின்றது, அதனால்தான் உனக்கு தாமதங்கள் ஆகிறது என்று அர்த்தம். என் தங்கமே, செய்கின்ற செயலில் அதிக நம்பிக்கையும் தெய்வத்தின் மீது உண்மையான அன்பும் கொண்டு நீ செய்யும் பொழுது உனக்கு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற அதிசக்தி வாய்ந்த சில விஷயங்கள் சில நேரங்களில்தான் கிடைக்கும். அது கிடைக்கும் பொழுது அதை நீ சரியாக உன் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி உன் அம்மா இன்று உனக்கு தருகின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ சரியாக பயன்படுத்திக்கொள்.
இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய சமையலறைக்கு நீ செல். என் பிள்ளையே, அங்கு உன்னுடைய சமையலறையை சுத்தப்படுத்திவிடு. அதாவது பாத்திரங்கள் பயன்படுத்திய பொருட்கள் எதுவும் அங்கு இருக்கும் பட்சத்தில் அதையெல்லாம் எடுத்து பாத்திரம் கழுவுகின்ற இடத்தில் கொண்டு சேர்த்துவிட்டு இங்கே சுத்தம் செய்து வைத்துவிடு. அடுப்பினை சுத்தம் செய்துவிட்டு அதன் மேல் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துவிட்டு நீ உறங்கச் செல். என் குழந்தையே, இரவு நேரமானது தெய்வங்கள் வந்து உலவிச் செல்கின்ற நேரம் அல்லவா? குறிப்பாக அவர்கள் உனக்கு ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால், அதிலும் லக்ஷ்மி தாயானவள் முதலில் சென்று பார்க்கக்கூடிய இடம் உன்னுடைய இல்லத்தினுடைய சமையலறை. அதனால் முதலில் சமையலறையில் இருக்கின்ற அடுப்பு சுத்தமாக இருக்க வேண்டும். தெய்வம் முகம் சுளித்து விடக்கூடாது. இது என்ன, நாம் வருவோம் என்று தெரிந்த பிறகும் இவர்கள் இப்படி வைத்திருக்கிறார்கள் என்று நிச்சயமாக அவர்கள் முகம் சுளித்து விடக்கூடாது. என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா என்றாவது ஒரு நாள் உடல்நிலை சரியில்லை என்றாலோ வேறு கஷ்டங்கள் என்றாலோ சுத்தம் செய்ய முடியாமல் போய்விடும். அப்படியானால் அது தவறா என்று என் குழந்தை கேட்பாயானால் நிச்சயமாக இல்லை. உன்னுடைய உடல்நிலை சரியில்லை என்றாலும், உன்னுடைய இல்லத்தில் ஏதோ ஒரு நிலவரம் சரியில்லை என்றாலும் அதை தெய்வத்தினால் புரிந்து கொள்ள முடியும். அதனால் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ செய்ய முடியாத சூழ்நிலையில் அதை கட்டாயமாக்க கூடாது. அதனால் உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற செயல் நிச்சயமாக நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நீயும் நல்லபடியாக இருக்க வேண்டும். அதனை செய்ய முடியவில்லையே என்று நினைத்து வருத்தப்படாதே. செய்வதற்குரிய மனமும் தெய்வத்தை குடியமர்த்த வேண்டி என்ற எண்ணமும் உனக்குள் இருந்து விட்டாலே போதும் என் குழந்தையே. அதனால் அந்த சமையலறை சுத்தமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு என் குழ எப்பொழுதுமே சமையலறையில் இருக்கின்ற அடுப்பு வெறுமனே இருக்கக்கூடாது. அதன் மீது நிச்சயமாக ஏதோ ஒரு உணவை நீ வைத்திருக்க வேண்டும். வேறு எதையுமே வைக்காவிட்டாலும் கூட என் பிள்ளையே, சமையலறையில் மிதமிஞ்சிய அந்த சாதத்தை கொஞ்சமாக நீ ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்து அதில் தண்ணீர் ஊற்றி நீ மூடி வைத்து விடு.
கொஞ்சமாவது அதை மூடி வைத்துவிட்டு அந்த அடுப்பின் மேல் வைக்க வேண்டும். அதாவது நீ பயன்படுத்துகின்ற அடுப்பில் இரண்டு பக்கங்கள் அல்லது மூன்று பக்கங்கள் என்று இருக்கும் பட்சத்தில் அந்த மூன்றின் மேலும் நீ எதையாவது பாத்திரத்தை வைத்து மூடி வைக்க வேண்டும். நீ எதுவும் இல்லை என்றாலும் கூட ஒரு பாத்திரத்தில் சாதமும் அதனோடு தண்ணீரையும் ஊற்றி வைத்து மூடி வைத்துவிடு. மற்ற இரண்டிலும் சிறு சிறு பாத்திரங்களில் தண்ணீரை வைத்தாவது மூடி வைத்து விட வேண்டும். அந்த அடுப்பினை நீ வெளிப்படையாக வைக்கக்கூடாது. அது உள்ளே வருகின்ற தெய்வத்திற்கு எதுவுமே இல்லாத இடம் என்பது போல ஒரு உணர்வினை கொடுத்துவிடும். நீ செய்கின்ற செயலை சுத்தமாக செய்ய வேண்டும். நீ அங்கே இதை வைக்கும் பொழுது இவர்கள் நம்மை வரவழைக்கின்றார்கள், நம் மீது அன்பு கொண்டு நாம் இங்கு வந்தால் நாம் நீர் குடிக்க வேண்டும், உணவினை பருக வேண்டும் என்று எண்ணி நமக்காக இவர்கள் இதை இங்கே வைத்திருக்கிறார்கள் என்று எண்ணி தெய்வம் உன் இல்லத்திற்குள் தினமும் வர நினைப்பார்கள். அது மட்டுமல்லாமல் நீ அவர்கள் மீது காட்டுகின்ற அன்பினை கண்டு மெய் சிலிர்த்து அவர்கள் மேலும் மேலும் உனக்கு நல்லதை கொடுக்க நினைப்பார்கள். அம்மா சொன்ன விஷயங்கள் உனக்கு சரியாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தையே, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் சமையல் அறையில் இருக்கின்ற அடுப்பின் மேல் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நீர் வைத்தாவது நீ மூடி வைக்க வேண்டும். அது வெறுமனே எதுவும் இல்லாமல் அப்படியே இருக்கக்கூடாது. காலியாக அந்த இடம் இருக்கக்கூடாது. அதனால் அதன் மேல் சாதத்தை நீர் ஊற்றி வைத்து ஒரு பாத்திரத்தில் மூடி வைத்துவிடு. மற்றது இரண்டு இருக்கும் என்றால் அதன் மேல் நீ நிச்சயமாக அந்த அடுப்பின் மேல் என் பிள்ளை ஒரு பாத்திரத்தில் நீரை வைத்தாவது மூடி வைத்து விடு. நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் முன்னோர்கள் வந்து செல்வார்கள். உன் இல்லத்திற்குள் தெய்வ நடமாட்டம் இருக்கும். எல்லா சக்திகளும் உன் இல்லத்திற்கு நல்ல சக்திகளாக வந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு இந்த நீர் இருக்கின்ற பொழுது அவர்கள் உன் இல்லத்தை தேடி ஓடோடி வருவார்கள். யார் இவர்களை மதிக்கின்றார்களோ அவர்களை தேடித்தான் வருவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்படி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இது உனக்கு முன்கூட்டியே தெரியும் என்றால் நீ தொடர்ச்சியாக செய்து வா. தினமுமே இது உன் இல்லத்தில் நடக்க வேண்டும். நாளை காலையில் நீ கண் விழிக்கும் பொழுது உன்னுடைய சமையலறைக்கு செல்லும் பொழுது உனக்கே மனதிற்குள் ஒரு முழு திருப்தி இருக்கும். முதலாவதாக நல்லபடியாக சுத்தமாக இருக்கும் பொழுது சமையல் நன்றாக செய்ய வேண்டும். நமக்கே மனதிற்குள் ஒரு திருப்தி உனக்கு கிடைத்துவிடும்.
எந்த ஒரு மனதிற்குள்ளும் அழுக்கை பார்த்த ஒரு மனம் இருக்காது. அதிகாலையில் எழுந்ததுமே அங்கு குப்பையும் கூளையுமாக இருந்தால் அந்த நாள் பொழுதே உனக்கு அது போல மாறிவிடும். அதனால் இது உனக்கு முதல் காரணம். இரண்டாவது, தெய்வம் வந்து சென்றதை உன்னால் உணர முடியும். அங்கே நல்ல வாசனை இருந்து கொண்டிருக்கும். இதுவெல்லாம் அன்றைய நாளை உனக்கு நல்ல நாளாக மாற்றிவிடும். என் குழந்தையே, ஆண் ஆக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லோருக்குமே இது பொதுவானது. எல்லோருமே இதனை செய்து பயன் பெற வேண்டும். லக்ஷ்மி தாயானவளின் அருளை பெற்று உன்னுடைய இல்லத்தில் செல்வத்தை நீ வரவழைக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.